தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இயேசு சிலை மீது நடந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரேசிலில் ரியோடி ஜெனிரோ நகரில் மலை மீது இயேசு சிலை உள்ளது. நூற்றி இருபத்தைந்து அடி உயரம் உள்ளது இந்த இயேசு சிலை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு மின்னல் இந்த சிலையை தாக்கியது. மின்னல் இயேசுநாதர் சிலையை தாக்கியது. ஆனால் இயேசுநாதர் சிலைக்கு எந்த ஆபத்துகளும் இல்லை, சிலைக்கு எந்த சேதமும் இல்லை. மின்னல் தாக்கியிருந்தால் சேதம் இருக்கும், மின்னல் தாக்கவில்லை, ஆகையால் சேதமில்லை என்று நாத்திகர்கள் கூறுகிறார்கள். ஆனால் மின்னல் இயேசுநாதர் சிலையை தாக்கியது. ஆனால் இயேசுநாதர் சிலைக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பது நிரூபணமாகியுள்ளது. அது ஒரு புகைப்படம் மூலமாக நிரூபணமாகியுள்ளது. அதாவது இயேசுநாதர் சிலையை ஒரு மின்னல் தாக்குகிறது, அது புகைப்படத்தில் பதிவாகியுள்ளது, வீடியோவில் பதிவாகியுள்ளது. அதை பார்ப்பவர்களுக்கு மிகவும் பரவசமாக உள்ளது. அதாவது இயேசுநாதர் சிலையிலிருந்து மின்னல் கீற்றானது விண்ணை நோக்கி செல்வது போன்று அந்த புகைப்படத்தில் பதிவாகியுள்ளது. அதாவது விண்ணிலிருந்து தான் அந்த மின்னல் இயேசுநாதர் சிலையை தாக்கியது. ஆனால் புகைப்படத்தில் பார்க்கும் பொழுது மின்னல் கீற்றானது இயேசுநாதர் சிலையிலிருந்து விண்ணிற்கு செல்வது போன்று உள்ளது. ஆக பிரேசிலில் உள்ள ரியோடி ஜெனிரோ நகர் மலையில் மேல் உள்ள அந்த நூற்றி இருபத்தைந்து அடி இயேசுநாதர் சிலையில் ஒரு கடுமையான மின்னல் தாக்கியுள்ளது. ஆனால் அந்த இயேசுநாதர் சுரூபத்துக்கு எந்த சேதமும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை, அங்கு இருந்த மக்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக அதிசயமாக தென்படுகிறது. இந்த புகைப்படங்கள் இந்த காணொளியில் இணைக்கப்பட்டுள்ளன. இயேசுநாதர் சிலைக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த மின்னல் தாக்கியுள்ளது. இது ஒரு மிக பெரிய ஒரு அதிசயமாக கருதப்படுகிறது.